ஆண்டவருக்குள் அடைக்கலம் புகுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தி ஒன்பது இறைவசனம் இருபத்தி ஐந்து. பிறர் என்ன சொல்வார்களோ என்று அஞ்சிக் கொண்டு நடப்பவர் கண்ணியில் சிக்கிக்கொள்வார். ஆண்டவரை நம்புகிறவர்க்கோ அடைக்கலம் கிடைக்கும். ஜெபம். அன்பின் பரலோக தந்தையே, உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். அப்பா, இன்றைய ஜெப நேரத்தில் பங்கு பெறும் ஒவ்வொருவரையும் ஞானத்தால் நிரப்பும். நாங்கள் வாழும் இந்த வாழ்வில் எங்கள் உறவுகள், சுற்றம், நட்பு போன்ற உறவுகளுக்கு அஞ்சி அவர்களை மகிழ்விக்க நேரிய சிந்தை, சொல், செயல்களை மறந்து பல நேரம் நியாயமற்ற முறையில் செயல்படுகின்றோம். அதற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். என்றுமே அது எங்களை கண்ணியில் சிக்க வைக்கும் என்பதை உணர்ந்து ஆண்டவருக்கு மட்டும் அஞ்சி அவருக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ எங்களுக்கு ஞானத்தை தந்து எங்களை ஆசிர்வதியும். ஆமேன்.